தொல்காப்பியம் சொல்லதிகாரம் எச்சவியல் புறனடை 396. சிந்தனை வரினும் இயைந்தன வரையார். இச்சூத்திரம் எண் நூதலிற்று எனின் இதுவும் வட சொற்கிளவி யாமாறு உணர்த்துதல். நூதலிற்று உரை இருசார் எழுத்திற்கு ஒத்த வழக்கினான் வராது. சிதைந்து வந்தனவாயினும் பொருந்தி வந்தவன வரையப்பட வட சொல்லாததற்கு என்பது அவை. எதியாஞ் சுஞ்சும் அகம் அகம் 227 எனவும் தசநான் எய்திய பனைமருள் நோன்றான் நெடுநாள் 11 எனவும் வரும். 6. செய்யுள் விவகாரம் 397. அந்நாட் செல்லும் நெடுங்காலை வலிக்கும் வழி வலித்தால் மொலிக்கும் மொழி மொலித்தால் பிரிக்கும் வழி பிரித்தாலும் தொகுக்கும் வழி தொகுத்தாலும் நீட்டும் வழி நீட்டாலும் குறுக்கும் வழி குறுக்காலும் நட்டால் வழி என்மானர் புலவர். வணக்கம்.